ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மணிவாசக பெருமான் திருவடி போற்றி. மணிவாசக பெருமானார் அருளிச் செய்த திருவாசகம். ஏர்தரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன் உருவாய், ஏர்தரும் ஏழுலகேத்த எவ்வுரும் தன் உருவாய், ஆர்கலி சூழ்தென் இலங்கை, ஆர்கலி சூழ்தென் இலங்கை, அழகமர் வண்டோதரிக்கு, அழகமர் வண்டோதரிக்கு பேரருளின்பமளித்த பெருந்துறை மேய பிரானை, பேரருளின்பமளித்த பெருந்துறை மேய பிரானை, சீரிய வாயார் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய், சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய், தென்பாண்டி நாடனை கூவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் குயிலை சொல்கிறார். அழகான வாய்ப்பொருந்திய குயிலே எங்கள் தென்பாண்டி நாடனை கூவாய். ஏன் கூவுகிறார்? பொருள், இலங்கைக்கு அரசனான இராவணன் சிவபக்தனாக இருந்தபோது ஆணவம் சிறிதே இருந்த காரணத்தால் சிவபெருமானார் எழுந்தருளியுள்ள கைலாய மலையை பெயர்த்தெடுத்தான். இவனுடைய மனைவி வண்டோதரி என்பவள். வண்டோதரி ஒரு கோடி தடவை திரு ஐந்தெழுத்தினை சிவாய நம என ஓதி பெரும் புண்ணியம் உடையவள். ஆதலால் இவளுடைய திருமாங்கல்யம் நிலைக்க வேண்டும் என்று சுவாமி கருதி சிவபெருமானார் இராவணனை திரு பாத விரலால் சற்றே அழுத்தி பிறகு நீண்ட வாழ்நாளையும் வாளையும் அளித்தார். வண்டோதரிக்கு மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்தில் இடமளித்து பாடியுள்ளார் என்றால் இதிலிருந்து இவருடைய சிவபுண்ணியத்தை நாம் நன்கு உணரலாம். பெண்கள் அவசியம் சிவபூஜை செய்ய வேண்டும், செய்யலாம், தவறில்லை.
ஒரு உருத்திராக்கம் எப்பொழுதும் அணிந்திருக்கலாம், தவறில்லை. மாலையாக உருத்திராக்கம் அணிந்திருந்தால் மட்டுமே உறங்கும் பொழுதும் மலசாலம் போகும் பொழுதும் கழற்றி வைத்துவிட வேண்டும். உருத்திராக்கம் நாம் எப்பொழுதும் ஒன்று கழுத்தில் அணிந்திருக்கலாம். குடும்பத்தில் நன்மை பெருகும். ஒரு கோடி தடவை சிவா நாமத்தை அனைவரும் சொல்லி இவ்வுலகில் நலம் பல பெற்று வாழலாம், அம்மையிலும் முத்தி பெறலாம் என்பது மாணிக்க வாசக பெருமானின் திருவாக்கு. திருச்சிற்றம்பலம்.